ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். நல்லபடியாக சிவராத்திரியை ஆத்மலிங்கம் அமைந்துள்ள கோகர்ணத்தில் மிகவும் விமர்சையாக இந்த வருஷம் சிவராத்திரியை வந்து நம்ம வந்து கொண்டாடி இருக்கோம். மனதிற்கு மிகவும் நெருக்கமான ஒரு சிவராத்திரியை அந்த சிவராத்திரி வந்து அமைந்தது, நம்ம சாயியோட அருளாலையும் ஆசியாலையும். அதனால் சாய்க்கு நன்றி சொல்வதற்காக இப்போ நம்ம ஷீரடிக்கு போயிட்டுருக்கோம். என் கூட சேர்ந்து ஆத்மார்த்தமாக நீங்களும் வந்து பயணம் செய்து கொண்டு இருப்பதாக ஒரு உணர்வோடு, ஒரு புரிதலோடு அந்த ஆத்மார்த்தமான ஒரு பயணத்தை என் கூட சேர்ந்து பண்ணுங்க. நாளைக்கு நம்ம ஷீரடியில் லைவ்ல வந்து மீட் பண்ணுவோம். அதாவது இந்த பதிவு பேசிகிட்டு இருக்கு இந்த நேரம் உங்ககிட்ட நான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன்ல, இன்றைக்கி வந்து சனிக்கிழமை ஒன்பதாம் தேதி, நாளைக்கு பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்தியா டைமுக்கு ஈவினிங் ஏழு மணிக்கு, ம் சரிங்களா, ஏழு மணிக்கு ஈவினிங் ஏழு மணிக்கு லைவில் நம்ம ஷீரடியில் ஒன்றா சந்திக்கலாம். எல்லாரும் கண்டிப்பாக கலந்துக்கோங்க. லைவில் நம்ம சாய்கிட்ட வந்து பேசலாம். அவர் நம்மளுக்காக உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. ஒரு பத்து நிமிஷம் அவருக்காக வந்து ஒதுக்குங்க. அவருக்காக இல்லை, உங்களுக்காக. இப்போ பார்த்தீங்களா, நம்ம பயணம் நல்லா இயற்கை காட்சியெல்லாம் ரசிச்சுட்டு சந்தோஷமாக போயிட்டுருந்தோம். திடீர்னு ஒரு டனல் வந்துருச்சு, இருட்டாகிருச்சு பார்த்தீங்களா. அதே மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையிலையும் இந்த மாதிரியான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் ஏற்படும். அதற்காக தான் கொஞ்ச நேரம் நம்ம தினந்தோறும் அவருக்காக வந்து ஒதுக்கணும். ஒதுக்கி அவர்கிட்ட வந்து பேசணும். அவர் எங்கேப்பா இருக்கார் பேசுகிறதுக்கு அப்படின்னா, அவர் உங்களோட எண்ண ஓட்டங்களில் தான் இருக்கார். எங்கே இருக்கார்? உங்களோட எண்ண ஓட்டங்கள் ஆத்மார்த்தமாக அவர் உங்களுக்குள்ளே தான் இருக்கார். உங்களோட எண்ணங்கள், உங்களோட நல்ல எண்ணங்களும் இந்த நேர்மறையான சிந்தனைகளும் தான் வந்து சாயி. அவரோட வந்து பேசுங்க. அதாவது உங்களோட எண்ண ஓட்டங்களோட தினமும் ஒரு பத்து நிமிஷம் வந்து பேசுங்க, சரிங்களா? முதல்ல நாளைக்கு ஒரு பத்து நிமிஷம் வந்து ஒதுக்குங்க சாய்க்காக, உங்களுக்காக, உங்களோட குருவிற்காகவும் உங்களுக்காகவும் நீங்களும் அவரும் பேசுவதற்காக ஒரு பத்து நிமிஷம் வந்து ஒதுக்குங்க. நாளைக்கு சீரடி தரிசனம் உங்களுக்காக வந்து நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனலில் ரெடியாக இருக்கோம். லைவில் நீங்கள் எல்லோரும் வந்து கலந்துக்கலாம். நம்ம எல்லோரும் வந்து ஒன்றா இணையிற ஒரு தருணமாக வந்து இருக்கும்போது நல்ல சிந்தனைகளோடு வரணும், அதுதான் முக்கியம். யாரும் வந்து எந்த ஒரு எதிர்மறை சிந்தனையும் வரக்கூடாது. ஏன்னா நம்ம சாய் குடும்பத்தில் நிறைய பேர் வந்து இக்கட்டான நிலைமையில் இருக்காங்க. எல்லாரோட வாழ்க்கையிலும் நல்லது நடக்கணும் அப்படின்னா நம்ம எல்லாரும் பாசிட்டிவாக திங்க் பண்ணணும். இப்போ நீங்களும் வந்து ஏதோ ஒரு காரணத்திற்காக வந்து பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கீங்க, நானும் ஏதோ ஒரு காரணத்திற்காக வந்து பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கேன், இன்னொருத்தவங்களும் இன்னொரு பிரார்த்தனை இன்னொரு விஷயத்துக்காக வந்து பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்காங்க.
ஆனால் ஒவ்வொருத்தங்க இடத்துல இருந்து பார்க்கும்போது அவங்கவுங்களோட பிரச்சனைகளும் கஷ்டங்களும் பெரிதாக வந்து தெரியும். இப்போ எனக்கு என்னோடய ப்ராப்ளம்ஸ் வந்து பெருசாக தெரியும், உங்களுக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம எல்லாரும் நல்லது நடக்கும் அப்படின்னு நம்பினோம்னா அந்த வைப்ரேஷன் மிகப்பெரிய அளவில் வந்து உண்டாகும். அதற்காக நம்ம எல்லாரும் இன்றைக்காவது எனக்கு செஞ்சு கொடுத்துரு சாயி அப்படின்னு வராமல் கண்டிப்பாக நல்லது நடக்குங்கிற நம்பிக்கையோடு வாங்க. எப்பொழுதுமே இந்த முறையாவது என்னை காப்பாற்று அப்படிலாம் சொல்லவே கூடாது சாய்கிட்ட. எப்படி இந்த மாதிரிலாம் பேசவே கூடாது எண்ணங்கள்ட்ட. அந்த மாதிரிலாம் பேசுகிறது, அந்த மாதிரி நினைக்கிறது கூட எதிர்மறை சிந்தனை தான். எல்லாமே அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு, சாயி நான் அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன், நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட எல்லாமே நல்லதாக நடக்குங்கிற நம்பிக்கையோட நாளைக்கு இரவு, அதாவது ஈவினிங் ஒரு ஏழு மணிக்கு பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சரியாக ஏழு மணிக்கு நம்ம ஷீரடியில் லைவ்ல வந்து சந்திக்க போகிறோம். நீங்கள் எங்கே இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை தானே, மேக்ஸிமம் எல்லாருக்கும் லீவாக தான் இருக்கும். அதனால் ஏழு மணிக்கு சரியாக வந்துடுங்க, வந்து கலந்துக்கோங்க. சரியாக ஏழு மணிக்கு லேட் பண்ணாமல் நான் கரெக்டாக ஷார்ப்பாக லைவ் வந்து ஆன் பண்ணிடுறேன். லைவில் நம்ம எல்லோரும் வந்து துவாரகாமாய் வெளியே துவாரகாமாய் என்ட்ரன்ஸில் நம்ம எல்லோரும் மீட் பண்ண போகிறோம் நாளைக்கு, சரிங்களா? நம்ம எல்லோரும் என்ன பண்ண போகிறோம், ஒன்றாவது இணைய போகிறோம் நாளைக்கு. நம்ம எல்லோரும் நம்ம சாய் குடும்பத்துக்காக பிரார்த்தனையும் பண்ண போகிறோம். உங்களுக்காக, எனக்காக, நம்ம எல்லாருக்காகவும் நம்ம என்ன ஓட்டங்கள் மூலமாக ஆத்மார்த்தமாக ஒன்றாக இணைய போகிறோம். சும்மா நம்ம எல்லோரும் சந்தித்து பேசுகிறதுங்கிறது வேறு, ஆனால் அந்த ஆத்மார்த்தமாக அந்த நேர்மறை சிந்தனைகள், நம்ம எல்லாரோட நேர்மறை சிந்தனைகளும் சேரும் பொழுது அது ஏற்படுத்துகிற விளைவு வந்து பிரம்மாண்டமாக இருக்கும். ஒருத்தர் நல்லது நினச்சாலே நிறைய நல்ல விஷயம் நடக்கிறப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து நல்லதை மட்டுமே சிந்திச்சு ஒரே இடத்துல சந்திச்சோம்னா அது ஏற்படுத்துகிற விளைவுகள் எப்படி இருக்கும் கொஞ்சம் நினச்சி பாருங்களேன். அதை உண்மையாகவே நாளைக்கு வந்து அனுபவிக்க போகிறோம். அதில் கலந்துக்கிறவங்களோட வாழ்க்கையில் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ, நாளைக்கு எதற்காக எந்த நல்ல விஷயம் நடக்கும்னு அவங்க எதிர்பார்த்து அந்த லைவில் கலந்துட்டாங்களோ அவங்க வாழ்க்கையில் அது நடக்கும், கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும். அது நம்ம கையில் தான் இருக்குது, நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம எல்லாரும் வந்து எப்படி சிந்திக்கிறோம் அப்படிங்கிறது தான் இருக்குது. உங்கள் கையில், என்னோட கையில், நம்ம எல்லாரோட கையிலையும் தான். அதாவது யாராவது ஒருத்தர் கூட அழுகக்கூடாது. ஒருத்தர் கூட நாளைக்கு இந்த கோவில் கோபுரத்தை பார்க்கும்போதோ, நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து அது அழுகிற மாதிரியான இமோஜியோ அதெல்லாம் வந்து எதுவும் வந்து டைப் பண்ணக்கூடாது. யாரும் வந்து அழுகவும் கூடாது. எமோஷனலாகவும் சந்தோஷமாக இருக்கணும். ஆனந்த கண்ணீர் வரலாம், அது வேற. ஆனால் யாரும் வந்து ஒரு இக்கட்டான நிலையில் இருக்கமே, சாய் காப்பாற்றுவாரா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கவே கூடாது. என்ன என் சாயி காப்பாற்றுவார், எது வந்தாலும் நான் துணிந்து நிற்பேன், எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் என்ன அவர் மீட்டு எடுப்பார். அந்த எண்ணம் உங்களோட மனசில் ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னா நிச்சயமாக நீங்கள் அழுவ மாட்டீங்க. அந்த எண்ணம் இல்லாதவங்க தான் அழுவாங்க. இப்போ சொல்லுங்கள், நீங்கள் நாளைக்கு அழுவீங்களா? நாளைக்கு இல்லை, எப்பொழுதுமே எப்பொழுதுமே சாய்கிட்ட நீங்கள் பேசும்போது, அதாவது சாய்கிட்டனா என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு நீங்களே பேசும் பொழுது, அதாவது உங்களோட எண்ணங்கள், உங்களோட சிந்தனைகள், அந்த எண்ண ஓட்டங்கள் தான் சாயி. அந்த எண்ண ஓட்டங்கள் ஓடும் பொழுது நீங்கள் நேர்மறையாக தான் சிந்திக்கணும். அந்த சிந்தனை தான் சாய்கிட்ட நீங்கள் பேசுறது. தனியாக போயிட்டு சாய்கிட்ட வந்து பேசுறது வந்து பேசுறதுனா என்னமோ ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சாய் வந்து உங்க முன்னாடி வந்து உட்காந்துடுவார், நீங்கள் அவர் பக்கத்தில் போய் உட்காந்துருவீங்க, பேசுறது அப்படி கிடையாது. உங்களோட எண்ண ஓட்டங்கள் இருக்காது, நீங்கள் தான் சாய். உங்களோட ஆழ் மனது என்ன சிந்திக்கிறதோ அதான் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பயத்தோட நீங்கள் வந்து வாழ்ந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா, பயத்தோட சிந்திச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா, பயத்தோட தான் வந்து பிரார்த்தனை பண்ணுவீங்க. அப்போ கண்டிப்பாக அது இன்னும் இன்னும் நெ எதிர்மறை சிந்தனையை தான் அது உண்டாக்கும். அந்த எதிர்மறை சிந்தனைகள் உண்டாகினது அப்படின்னா நிச்சயமாக நம்ம நடக்க வேண்டிய நல்லது தள்ளி போகும். அதாவது நார்மலாக ஒரு நாள் ரெண்டு நாளில் உங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்கிற மாதிரி இருந்தால் கூட, இந்த மாதிரியான சிந்திக்கிறதுனாலேயே நம்ம என்ன ஆகும், கொஞ்சம் லேட் ஆகும், இன்னும் கொஞ்ச நாள் எக்ஸ்ட்ரா நம்ம கஷ்டப்படுற மாதிரி இது ஆயிரும். அதனால் நல்லதை மட்டும் சிந்திப்போம். அதுவும் முக்கியமாக நாளைக்கு லைவ்ல வரும் பொழுது நிறைய பேர், அதாவது நூற்றுக்கணக்கான பேர் ஒன்றா வந்து சேரப்போகிறோம். அப்போ அந்த சேர போகிற அந்த நூற்றுக்கணக்கான நண்பர்களும் நம்ம எல்லாரும் ஒரே மாதிரி நேர்மறையாக சிந்தித்தோம் அப்படின்னா அது ஏற்படுத்துகிற விளைவுகள் ரொம்ப நல்லதாக இருக்கும். அது உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கு, நம்ம எல்லாருக்கும், உங்களுக்கு, எனக்கு, யாரெல்லாம் வந்து லைவ்ல வந்து பங்கெடுக்கிறாங்களோ நம்ம எல்லாருக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த எண்ண ஓட்டங்கள் மூலமாக சாய் நம்ம வாழ்க்கையில் நிறைந்து நின்று ஒரு வெளிச்சத்தை கொண்டுட்டு வருவார். தீர்க்கப்படாத கேள்விகளும் குழப்பங்களும் தீர்ந்து போகும். தீர்க்கப்படாத கேள்விகளும் குழப்பங்களும் தீர்ந்து போகும். சிக்கல்கள் இருக்கிற இடம் தெரியாம மறைந்து போகும்.
எந்த இடத்துலையும் உங்களை தலை குனிந்து போக விட மாட்டார். நல்லா நினச்சிக்கோங்க. முக்கியமாக சாயி உங்களை எந்த இடத்துலையும் தலை குனிந்து போக விட மாட்டார். ஒரு வேளை ஒரு வேளை நீங்கள் ஒரு இடத்துல தலை குனிந்து நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்தது அப்படின்னா, அதாவது ஒரு இடத்துல நீங்கள் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு ஏதோ ஒரு பாடத்தை வந்து சொல்லி கொடுத்துருக்காருன்னு தான் அர்த்தம். ஒன்று, நீங்கள் வந்து தவறு செய்திருப்பீங்க, அதற்கான பாடமாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்க யார், நீங்கள் கஷ்டப்படும் போது உங்களை சுற்றி இருக்கிறவங்க யார், அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு அவங்களோட உண்மையான முகத்தை காட்டுவதற்காக கூட ஒரு சில கஷ்டமான சூழ்நிலைகள் வந்து வரலாம். ஆனால் எது எல்லாமே நல்லதுக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயம் நம்மளோட வாழ்க்கை நல்லபடியாக வந்து அமையும். நாளைக்கு மறக்காமல் ஞாயிற்றுக்கிழமை பத்தாம் தேதி இரவு ஏழு மணிக்கு லைவ்ல சந்திக்கலாம். எல்லாரும் ஒன்றாக இணைந்திருப்போம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.